Hello friends, Navaratri Day 3க்கு பெருமாளுக்கு என்ன நைவேத்தியம் ரெடி பண்ணேன் அப்படின்னா, கொஞ்சமாக ரவை திருக்கணும் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணேன். ஒரு சின்ன குழிக்கரண்டியில் நான் வந்து ரவை எடுத்துகிட்டு இருக்கேன். நீங்கள் கொஞ்சமாக எடுத்துட்டாலே இது நிறைய வந்து இந்த திருக்கணமது வரும். அதனால் அளவு பார்த்து எடுத்துக்கோங்க. அது கொஞ்சமாக நெய்யில் வறுத்துன்ட்டு கொஞ்சமாக ஜலம் சேர்த்து கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வேகிற அளவுக்கு நான் கொஞ்சம் வேக வச்சுட்டேன். அதுக்கப்புறமா இன்னொரு பக்கம் வந்து பால் காய்ச்சின்னு இருக்கேன். எப்பயுமே பெருமாளுக்கு பண்ணுறச்சு இருக்கிற பாலை சேர்க்கக்கூடாது, தனியாக தான் காய்ச்சி நம்ம சேர்க்கணும் பிரசாதம் பண்ணுறச்சு. அதனால் பாலை காய்ச்சி அதில் சேர்த்து நல்லா ரவையை வேக வச்சுட்டேன். நமக்கு தேவைக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக கூட நம்ம பால் தேவைக்கேற்ப நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா ரவை வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக நான் வந்து மில்க் மேட் சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சாஷே பேக் மாதிரி வருது. நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குது. முன்னெல்லாம் டின்னில் வர மாதிரி இருக்கும். யூஸ் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம ஸ்டோர் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி வாங்கின்னு வந்தேன். இந்த தடவை கொஞ்சமாக மில்க் மேடு சேர்த்து கொஞ்சம் சுகர் வந்து நீங்கள் எடுத்துட்ட அளவுக்கு ஏற்ற மாதிரி சுகர் எடுத்துக்கோங்க. நான் ஒரு சின்ன கப்பில் சுகரும் சேர்த்து நல்லா கலந்துன்ட்டு அதுக்கப்புறம் முந்திரி பருப்பை நல்லா நெய்யில் வறுத்து சேர்த்துன்ட்டேன். கொஞ்சமாக குங்குமப்பூவும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி ரவை திருக்கணும் ரெடி பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம உடனே பிரசாதம் பண்ணுறதுக்கு ஈஸியாக ஒரு 10 மினிட்ஸில் வந்து ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதுக்கப்புறமா வடையும் நான் வந்து ரெடி பண்ணியிருந்தேன். இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்றதுனால சங்கு சக்கர தீபமும் ஏற்றி பெருமாளுக்கு வந்து ரவை திருக்கணமது வடை காலம்புரை வந்து நெய்வேத்தியம் பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நவராத்திரி பூஜை பண்ணுறது அவ்வளோ சிறப்பு ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.